Hi friends, welcome to Sharan Samayal Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடி கும்மாயம் தாங்க பார்க்க போகிறோம். ஆடி மாத ஸ்பெஷல் ஸ்வீட் நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் நம்ம வெள்ளை உளுத்தம்பருப்பை வச்சு செய்ய போகிறோம். கருப்பு உளுத்தம்பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். வெள்ளை உருட்டு உளுந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் இந்த மாதிரி பொன்வன் வறுவலாக செவக்க எடுத்து வச்சு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது நல்லா துணி வச்சு சட்டியை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொன்வண்டு வறுவலாக வறுத்து எடுத்து அது கூடயே சேர்த்துக்கிறோம். சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. திரும்பவும் நல்லா தொடச்சிட்டு கால் கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்து அது கூட சேர்த்து நம்ம ஆற விட்டுறலாம். அதுவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மூணும் சேர்ந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்கணுங்க. ஆறட்டும் நல்லா. அந்த கேப்பில் நம்ம வெள் ஒரு கப் உருட்டு உளுத்தம் பருப்புக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆனில் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி, பாகுபதம்லாம் தேவையில்ல, தண்ணியை மட்டும் கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிக்கிட்டு வந்துடணும். அரைச்சி ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி சலிச்சு எடுத்திங்கன்னா மாவு நமக்கு நைஸாக கிடைக்கும். இந்த கப்பியெல்லாம் கொட்டிட்டு திரும்பவும் நம்ம மிக்சியில் அந்தளவுக்கு நைஸாக இருக்காது, அதனால் திரும்பவும் நம்ம அந்த மாவை மிக்சியில் போட்டு இன்னொரு அரை அரைச்சி மறுபடியும் சலிச்சு நைஸாக எடுத்துக்கிறோம். நீங்கள் நிறையா வச்சுருந்து செஞ்சீங்கணும் அப்படின்னா நீங்கள் மில்லில் கூட கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இதுக்கு கப்பி இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். மாவு இப்போ நல்லா கொஞ்சம் நைஸாக இருக்குது. இதில் தேவையான அளவு ஒரு கப் மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்ச மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரெண்டு மாதத்துக்கு கெட்டு போகாது. ஒரு கப் மாவுக்கு மூன்றரை கப் நம்ம தண்ணி சேர்க்கணும். இது இப்போ ஒரு கப் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. ஒரு கப் நம்ம வெல்லத்திலே சேர்த்துருக்கோம். இப்போ இது ரெண்டாவது கப்பு. இந்த இதில் ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்து மாவை கரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு கப் வெல்லத்தில் ஊற்றிருக்கோம். மூன்றரை கப்பு சரியாயிடுச்சு. இதுக்கப்புறம் தண்ணி சேர்க்க தேவையில்ல. இதை இப்போ நம்ம வாணலில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இப்போ நல்லா மாவு நல்லா வெந்து வரட்டுங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க கைவிடாமல். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா ஓரளவு வெந்து வந்துச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு நீங்கள் இந்த வெள்ளை பாகை சேர்த்து இந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி நல்லா கரண்டியால் அமுக்கி விட்டு ஒத்தாப்பில் கொண்டு வந்துடுங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் நல்லா மாவு கொதிக்குது பாருங்கள். கொதித்து வர ஸ்ட ஸ்டேஜில் நம்ம இதுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம களி மாதிரி தாங்க. உளுந்தங்களி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அது நல்லெண்ணெய் விட்டு நம்ம பண்ணுவோம். கருப்பட்டி வெல்லம்லாம் சேர்த்து நம்ம இதில் நெய் சேர்த்து பண்ணுறோம். அதை விட இது நல்லா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம், பயப்படாமல். இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாத்துக்கும் நல்லதுங்க. உளுந்து வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.